எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. நான் இதில் வந்து என்ன போட போகிறேன்னா, வெறும் காஞ்ச மிளகா, கடலைப்பருப்பு, பூண்டு நல்லா தாளிச்சிட்டு வெங்காயத்தை போட்டுட்டு இந்த ஸோ பார்த்தீங்களா, இது மூணுத்தையும் போட்டு நம்ம பூண்டை போட்டுடலாம். போட்டுட்டு இதோடு சேர்த்து வெங்காயத்தை போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா கொஞ்சம் தாளிச்சுக்கலாம். ஏன் பூண்டு போட்டோன்னா அந்த பொரியலோட ஸ்மெல்லு செமையாக இருக்கும். நீங்கள் பூண்டும் கடலைப்பருப்பு இந்த மாதிரி காஞ்ச மிளகாய் போட்டு பொரியல் பண்ணிங்கன்னா செமையாக இருக்கும். எனக்கு நிறையா இருக்குது செய்யும் போது. இதோடு சேர்த்து பீன்ஸ், பீட்ரூட் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எப்பயுமே இந்த காய்ங்கெல்லாம் போடும்போது நிறைய வாட்டர் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லா வேகும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்படி இருக்குல்ல கலர்ஃபுல்லாக. ஸோ இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் நம்ம சாப்பிட்டோன்னா நம்மளுக்கு டைஜஸ்டிவ் ப்ராப்ளமே வராது. ஸோ வீக்லி 2 டேஸ்னால் இந்த மாதிரி நம்ம சாப்பிடணும். இப்போது நம்ம கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கலாம், மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அதை விட்டுட்டு, ஏன்னா மஞ்சள் தூள் போட்டால் நல்லாயிருக்கும், கலர்ஃபுல் கொடுக்கும். அதுக்காக தான் நான் மஞ்சள் தூள் போட்டேன். இதோட போட்டுட்டு நல்லா இது வதங்கட்டும். ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வதக்கி விட்டுருங்க. அப்புறமா நிறைய தண்ணி ஊற்றிடுங்க. ஒரு கிளாஸ் அளவு இந்த கடாய் இருக்குல்ல, இந்த கடாய் மேலே அளவு தண்ணியை ஊற்றிட்டு நல்லா பாயில் பண்ணிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு. இதோட நீங்கள் தேங்காவும் சேர்த்துக்கலாம், இல்லை நீங்கள் அப்படியும் சாப்பிட்டுக்கலாம். ஏன் தேங்காய் சேர்த்துக்கலன்னா, நான் நைட்டும் சாப்பிடலாம். நம்ம தேங்காய் சேர்த்தா நைட்டு சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு நெஞ்சு எரிச்சலாக இருக்கும், நெஞ்சு அப்படியே நெஞ்சு மேலேயே இருக்கும் தேங்காய் பொரியல் சாப்பிட்டிங்கன்னா. அதுக்காக தான் நான் மோஸ்ட்லி வந்து நான் தேங்காய் கலக்க மாட்டேன் பொரியலெல்லாம். எப்போ விருப்பம் தோணுதோ அப்போ நான் சேர்த்து சாப்பிடுவேன். நம்ம இதோட வாட்டர் நல்லா சேர்த்துக்கிட்டு நல்லா பாயில் பண்ணிட்டுலாம். எப்படின்னா 10 நிமிஷம் ஆகும். நான் அதுக்குள்ளே போயிட்டு கடைக்கு போயிட்டு வந்துடுறேன். பொரியல் ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. நம்ம இதோட சேர்த்து சாப்பாடோடு சேர்த்து சாப்பிட்டுக்கலாம், ரசத்தோடு சேர்த்து சாப்பிட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். இது ரொம்ப ஸ்ட்ரென்த், இதில் நிறைய விட்டமின்ஸ் இருக்குது. இதை நீங்கள் ஃபுட்டில் ஆட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது, ஹெல்த்தியாக இருக்கலாம். ஸோ நீங்கள் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். நான் போடுற ஹெல்த்தி ஃபுட்டெல்லாம் ஃபாலோ பண்ணி சாப்பிட்டு ட்ரை பண்ணுங்கள். பாய்.